ரயிலில் பயணம் செய்வோரை குறிவைத்து ஒரே மாதத்தில் ஐந்து கொலைகளை அரங்கேற்றிய ஆசாமி போலீசில் சிக்கியுள்ளார். குஜராத்தில் பத்தொன்பது வயது இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஹரியானாவைச் சேர்ந்த ராகுல் கரம்வீர் ஜத்தை விசாரித்தபோது பல திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமாகின. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போலீசார் குஜராத்தின் வாபி ரயில் நிலையத்தில் ராகுலை கைது செய்தனர். யாராவது தனியாக இருந்தால் அவர்களிடம் இருந்து கொள்ளையடித்துவிட்டு கொலை செய்ததும், பெண்கள் என்றால் கற்பழித்து கொலை செய்வதையும் வாடிக்கையாக வைத்திருந்த ராகுல், குறிப்பாக ரயிலில் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும் பெட்டியை குறிவைத்துத்தான் இந்த கொடூரங்களை அரங்கேற்றியுள்ளார். கர்நாடகா, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, தெலங்கானா ஆகிய மாநிலங்களில் கொலை, கொள்ளை சம்பவங்களை அரங்கேற்றிய நிலையில் இறுதியாக பத்தொன்பது வயது இளம்பெண்ணை கொன்றுவிட்டு ரசித்து ருசித்து உணவு சாப்பிட்டதும் கேமராவில் சிக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.